இப்போ நம்ம வந்து மாரியம்மன் தெப்பக்குளம் போகிறோம். இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் வந்து ரொம்ப விரும்பக்கூடிய இடம். கரெக்ட் தானே பாய்? பாய், அங்கே என்ன ஸ்பெஷல்
பெரிய வாட்டர் டெம்பிள் அதான்.
இருக்கிறதுலே?
ஆமா,
இன்னொரு கேள்வி, மதுரை வந்து மொத்தம் வந்து எவ்வளோ கிலோமீட்டர்? இப்போ நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்களா, அடிக்கடி சுற்றுறீங்க இல்லையா?
மதுரை மொத்தத்துக்கு 10 கிலோமீட்டர் தான்.
மொத்தத்தில் 10 கிலோமீட்டர் தானே?
10 கிலோமீட்டர் தான்.
10 கிலோமீட்டர்னா நீங்கள் வந்து ஆற்றுக்கு இந்த பக்கம் சொல்கிறீங்களா, ஆற்றுக்கு அந்த பக்கம் சொல்கிறீங்க?
ஆத்துக்குள்ளே வரும், ஆத்தை தாண்டி வரும்.
ஆற்றை தாண்டி மொத்தத்தில் அவ்வளோதான் வருதா?
ஆத்தை தாண்டி அவ்வளோ சுற்றளவு கிலோமீட்டர் அவ்வளோதான். பழைய கிலோமீட்டர் வந்து 5 கிலோமீட்டர், 4 ஆர்ச்சு தான் கணக்கு.
ஓ, ஆஹா, 4 ஆர்ச்சு.
அது 4 ஆர்ச்சு இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க, 30 கிலோமீட்டர் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க.
ஆ,
ஆனால் சிட்டி லிமிடெட் வந்து 12 கிலோமீட்டர்.
அந்த அந்த ஆர்ச்சுக்குள்ளே தான் வரும்.
ஆர்ச்சை தாண்டும் ஒரு 2 கிலோமீட்டர். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்ததுனால ஒரு 2 கிலோமீட்டர் தாண்டும், அவ்வளோதான்.
ஆ
இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன, இது இந்த மதுரை மக்கள்கிட்ட பிடிச்ச என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு 2 குழந்தையோட போறாங்கன்னா ஒருத்தருக்கு மட்டும் அடி போடுறது விரும்ப மாட்டாங்க.
ஆ ஆ ஓ
குடும்பத்தோட சேர்த்து அடி போடுவோம், போறதும் போற மொத்தமா போவோம் அப்படின்றது ஒரு ஸ்பெஷாலிட்டி.
ஓ, அது எப்படி?
அது அப்படிதான். ஒரு ஃபேமிலியில ஒரு டூ வீலர்ல வராங்கன்னா நான் மட்டும் அவங்க தனியா போய் விரட்டி விரட்டி ஓட்டி குட்டக மட்டக போய் அடிபட்டா என்னோட போயிருமே நினைக்கிற காலகட்டத்துல என் குடும்பத்தோட நான் கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அந்த இதுல ரொம்ப ஸ்பெஷாலிட்டியா இருப்பாங்க. 2 பஸ்ஸு இடையில நிற்கும், 2 பஸ்ஸு நிற்கும், அதுக்கு இடையில 2 பக்கமா போட்டு அப்படியே போட்டிங் போட்டு போவாங்க.
ஓ,
டூ வீலர்ல பொண்டாட்டி பிள்ளைய வச்சுக்கிட்டு 2 பஸ்ல ஏதாவது ஒரு பஸ் லெஃப்டோ ரைட்டோ திரும்பினாலும் சோழி முடிஞ்சிடும்.
நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா மதுரையில மொத்தத்துல வந்து இந்த டூ வீலர் ப்ராப்ளம் வந்து பெரிய ப்ராப்ளம், எல்லாமே problem.
எல்லா வண்டியும் ப்ராப்ளம் தான். ஆட்டோவும் problem, auto problem, car problem, bus PRC bus problem, police bus, police வண்டி ப்ராப்ளம்.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாரியம்மன் தெப்பக்குளத்துக்கு வந்துட்டோம். எனக்கு ரைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெப்பம் இருக்கு பாருங்க. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லெஃப்டில் இருக்கு. மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து உங்களுக்கு மீனாட்சி அம்மன் கோயில் அப்படின்னா மதுரை அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. பட் இதையும் தாண்டி வந்து நிறைய விஷயங்கள் மதுரையில் இருக்கு. அதில் ஒரு சில விஷயங்கள் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். மதுரை மல்லி ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். மதுரை குண்டு மல்லின்னு சொல்லுவாங்க. இந்த குண்டு மல்லி வந்து பார்த்தீங்கன்னா சைஸ்லேயும் சரி, உங்களுக்கு வாடையிலையும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸ்மெல் வந்து நல்லா இருக்கும். நார்மலாக வந்து அது ஹெட்டேக்கெலாம் வராது. சிலருக்கு வந்து அந்த மல்லிகைப்பூ யூஸ் பண்ணால் தலைவலி வருவாங்க. மதுரை மல்லிக்கு வந்து அது வந்ததாக வராது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நெசவு வந்து ஜாஸ்தி. அதில் வந்து குறிப்பாக வந்து சுங்குரி சேலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சுங்குரி சாரீஸ் வந்து மதுரையில் ஃபேமஸ்ஸு. இது வந்து இங்கேயே நெய்கிறது, இங்கேயே வந்து விற்பனைக்கு வருது. இது போக வந்து இது ஏற்றுமதி ஆகுது.
இதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டு வந்து பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து, அதாவது சிட்டிலேருந்து அலங்காநல்லூர்னு சொல்லி ஒரு லொக்கேஷன் இருக்குது, பாலமேடுன்னு சொல்லி ஒரு லொக்கேஷன் இருக்குது. ஸோ ரெண்டு இடத்துலையுமே ஜல்லிக்கட்டு நடக்கும். அலங்காநல்லூரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெரிய ஸ்டேடியம் மாதிரி கட்டியிருக்காங்க. முந்தி வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு திறந்த வெளியாக இருக்கும். அதில் மாடை அவுத்து விட்டுருவாங்க. அந்த மாடை வந்து போய் இவங்க வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்றது அந்த ஸ்போர்ட்டுடைய விஷயம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அவார்ட்ஸ் கொடுப்பாங்க, நிறைய ரிவார்ட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மதுரையில் நடக்குது. இது போக வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் நிறைய விஷயங்கள் அன்றாடம் நடந்துக்கிட்டே இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக நடந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம இருக்க இருக்க தான் வந்து உங்களுக்கு அந்த விஷயங்கள் வந்து பார்த்து ரசிக்க முடியும். ஸோ தெப்பத்துலேருந்து நம்ம அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேலஸுக்கு போகிறோம். திருமலை நாயக் பேலஸ் போகிறோம். பேலஸில் வந்து நம்ம வெளியே இருந்து ஒரு லுக் பண்ணுவோம், ஒரு கிளான்ஸ் பண்ணுவோம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறைய வீடியோஸ் இருக்கிறதுனால வந்து இந்த பர்டிகுலர் பிளேசஸை வந்து நான் ஃபுல் டெப்த்தாக வந்து நான் பண்ணலை. நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி டூர், இந்த சிட்டிக்குள்ளே போகிறப்போ எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்குறதுக்காண்டி தான் வந்து இந்த மாதிரி விஷயம். மதுரையில் வந்து நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை அப்பப்போ நடக்கும். அதனால வந்து நம்ம அதை பார்த்தா தான் தெரியுன்றது தான் மெயினான கான்செப்ட். அது போக வந்து இந்த ட்ரிப் வந்து ட்ராவலை பற்றி, ஐ மீன் டூரிசம் ஸ்பாட்ஸை பற்றி வந்து கவர் பண்ணுறதுக்காண்டி தான். ஸோ ஏற்கனவே வந்து நம்ம பேசியிருக்கோம். இவர் வந்து பாய் வந்து நிறைய டூரிஸ்ட்டை வந்து கூட்டு போகிற இடங்கள், இந்த இடங்களுக்கு வந்து போகிற வழியில வந்து இது அதுன்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி பேலஸுக்கு போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரேக் எடுத்து ஒரு காஃபி சாப்பிடுவோம். நல்ல கடையாக பார்த்து நிப்பாட்டுங்க பாய். ஸோ நம்ம கையில் வச்சிருந்த அந்த ட்ரிங்க் வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி பால். அதனுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி பால். இதை எதில் செய்கிறாங்க அப்படின்னா பருத்தி விதையிலேருந்து தேங்காய் பூ வச்சு, அது போக மிளகு சேர்ப்பாங்க, அது போக வந்து மண்டவெல்லம் நினைக்கிறேன், மண்டவெல்லம் சேர்ப்பாங்க. இதெல்லாம் சேர்த்து அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ப்ராசஸ் எனக்கு தெரியாது, பட் இதை சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மதுரையில் சாப்பிட வேண்டிய ரெண்டு ட்ரிங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பருத்தி பால் வந்து கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜிகர்தண்டா. இந்த பருத்தி பால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மருத்துவத்துவம் வாய்ந்த ஒரு ட்ரிங்க்ஸு, ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ். எல்லாருமே சாப்பிடலாம். இன்னாரு தான் சாப்பிடணும் அப்படின்லாம் கிடையாது, எல்லாருமே சாப்பிடலாம். சின்ன பிள்ளையிலிருந்து வயசானவங்க வரைக்கும் மஸ்ட்டு, நல்லா சாப்பிட்டா நல்லதுதான். அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கூல் ட்ரிங்காக வேணும். இது வந்து பார்த்தீங்கன்னா சுட சுட பருத்தி பால் வந்து சுட சுட கிடைக்கும். ஜிகர்தண்டா வந்து பார்த்தீங்கன்னா கூலாக கிடைக்கும். அது வந்து மதுரைக்குன்னே ஃபேமஸான ஒரு ட்ரிங்க் ஜிகர்தண்டா தான். ஸோ அது ஹெல்தி இல்லை அப்படின்ற அந்த கான்செப்டை காட்டிலே வெயிலுக்கு வந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அதை சாப்பிட்டுக்கலாம். ஐஸ்கிரீமுக்கு பதிலாக வந்து பருத்தி பால் வந்து, ஐ மீன் ஜிகர்தண்டா வந்து நல்லா இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருமலை நாயக்கர் பேலஸ் வந்தாச்சுங்க. அந்த பேலஸ் இறங்கி போய் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். வெளியிருந்து தான் பார்ப்போம், போய் பார்த்துட்டு வந்துடுவாங்க.